ஒரு நாள் மன்னர் கலீஃப் வில்வித்தை போட்டி நடத்த முடிவு செஞ்சிருந்தாரு. அரசவையில் இருந்த மந்திரிகளும் நாட்டு மக்களும் எல்லாரும் ஒன்று கூடியிருந்தாங்க. முல்லா அரசரோட பக்கத்துல நின்றுட்டு இருக்கவும் அதை பார்த்த மந்திரிகளுக்கு ஒரே பொறாம. அதுல ஒரு மந்திரி சொன்னாரு, நண்பர்களே எல்லாரும் ரெடியா இருங்க, இன்னைக்கு நம்ம அரசருக்கு முன்னாடி எப்படியாச்சும் முல்லாவை அவமானப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இன்னொரு மந்திரி சொன்னாரு, நாம கவனமாக தான் செய்யணும், நம்ம என்ன செஞ்சாலும் முல்லா தப்பிச்சுக்குவாரு, அவர் தப்பிக்காத மாதிரி நம்ம ஏதாச்சும் சிக்கல்ல மாட்டி விடணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. போட்டியை ரசிச்சிட்டு இருந்த மன்னர் சொன்னாரு, என்னோட வீரர்களை வீழ்த்துறதுக்கு யாருமே இல்ல, அவங்க மட்டும்தான் சிறந்த வில்வித்தைக்காரர்கள் அப்படின்னு சொல்லி இதுதான் சந்தர்ப்பம்னு ஒரு மந்திரி சொன்னாரு. இல்லை மன்னா, நீங்க நினைக்கிறது தப்பு, இந்த ஊர்ல உங்க வீரர்களை மிஞ்சுற மாதிரி ஒரு வீரர் இருக்கான்னு தற்பெருமை அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. யார் அவங்க அப்படின்னு கேட்கவும், இதோ இந்த முல்லா தான் அப்படின்னு சொல்லிட்டு முல்லாவை எல்லாரும் சேர்ந்து மாட்டி விட்டாங்க. இதை கேட்டதும் முல்லாவுக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா முல்லாவுக்கு எது தெரியாதுன்னு அங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். மன்னரும், எங்க முல்லா கெட்ட வில்லு அம்பு கொடுங்க, அவர் எந்த அளவுக்கு பயிற்சியா இருக்காருன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அவர்கிட்ட வில்லு அம்பு கொடுத்துட்டாங்க. மன்னருக்கு முன்னாடி என்னை மாட்டி விடவா பாக்குறீங்க, இருங்க இருங்க உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முல்லா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு. வில்லிலிருந்து அம்பை இழுத்து விட்டாரு. அது குறியிலிருந்து தப்பா போய் விழுந்துருச்சு. உடனே முல்லா, இப்படிதான் மந்திரி யாக்குப் எறிவாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது டைமும் குறி பார்த்து விட்டாரு. ஆனா அதுவும் தப்பா போயிடுச்சு. உடனே முல்லா, இப்படிதான் மந்திரி நஸ்ரீப் எறிவார் அப்படின்னு சொல்லிட்டாரு. மூணாவது முறை குறி பார்த்து விடுறப்போ இந்த குறியாச்சும் கரெக்டா போயிடணும் அப்படின்னு முல்லா நினைச்சிட்டு இருக்கிறப்பவே அந்த குறி கரெக்டா போய் விழுந்துச்சு. ஆஹ் இப்படிதான் முல்லா கரெக்டா எறிவான் அப்படின்னு சொல்லிட்டு முல்லாவை முல்லாவே பாராட்டிக்கிட்டாரு. முல்லாவை அவமானப்படுத்துறதுக்காக நாம மாட்டி விட்டா தவறான அம்பு விழுந்தது எல்லாமே நாம இப்படிதான் விடுவோம்னு நம்மள மாட்டி விட்டுட்டானேன்னு மந்திரிகள் எல்லாம் தலை குனிஞ்சிட்டாங்க. முல்லாவை அரசர் கட்டி அணைச்சிக்கிட்டாரு.